கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். யாரையுமே காயப்படுத்த உங்களுக்கு ஒரே சிரிப்பாகுதே, யாரையும் என்ன பண்ண முடியாது. செங்கலுக்கு தடவி குத்து என்ன பண்ண, ஒரு பாட்டை கிட்ட பாடி, இல்லை அம்பிகையே ஈஸ்வரிய பாட்டை பாடி நீ உடஞ்சிக்கோ. எப்போ வீடு கட்டி முடிப்பார் அவரு? காயப்படுத்தக்கூடாது. மண்ணாங்கட்டி ஒஞ்சிச்சிட்டு அப்படியே மனசு பதறிட்டாரு. என்ன ஐயோ எப்பா நான் என்னத்தை பண்ணுறது, சே யாரையுமே என்ன பண்ண முடியாது. ஆமாம், செடியை போய் அங்கே போயிட்டு நசி வசி மசின்னும் எதுக்கு? அதுக்கு ஒரு கட்டு. தாயே உன்னை வேற இருக்க போகிறேன், உளுந்து கும்பிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் போட்டு, அப்போ தான் அந்த மூலிகை என்ன பண்ணா, அவன்மா போய் யார் யாருன்னு அடிப்பார். அப்போ என்ன பண்ணுவாங்க? ஏன்டா புடுங்கினாவே அது பூமியிலேருந்து வெளியே வந்து செத்துறாதே. காயப்படுத்தாமல் வாழ முடியுமா என்ன? அவரெல்லாம் ஃபஸ்ட் நைட் பண்ணிட மாட்டாருன்னு நினைக்கிறேன் நான். பண்ணியிருந்தால் காயப்பட்டது தெரிஞ்சிருக்கும். அவருக்கு மகுடம் ஏறி இருக்காதுன்னு நினைக்கிறேன். மகுடம் ஏறினா கூட வலிக்கும். இல்லை தெரியலன்னா அடல் சொல்லி மேட்ரு இது. குழந்தையா இருக்கும்னு நினைக்கிறேன். காயப்படுத்தாமல் இருந்ததுன்னா குழந்தைங்க கூட காயப்படுத்துக்கும். அம்மா மேலே உச்சாடி இது காயம் இல்லாமல் இருப்பான். அம்மா மாமா வந்துடா இருப்பார், மாமா வாயில உச்சாடி அவன் கரெக்டாக அங்கே வச்சு தான் கொஞ்சம். இப்போ அவர் காயப்படுறாராம். காயப்படுத்துவதும் காயப்படுத்துவதும் தான் வேலை. காயமாக ஏன் நினைக்கிறேன்னு கேட்குறேன் நான். அது ஏன் அசிங்கமாக நினைக்கிறேன்? அது அழகுன்னு நினை. இல்லை கட்டி பிடிக்கும்போது அப்படித்தான் உன்முதுக தொலைச்சி முன்னேற இன்னும் கொஞ்சம் இருக்கு என்னவனே, வாய மேலே வாய வச்சு பல்லு கூட பட்டுரும் சமயத்தில். கன்னத்தில் என்னடி காயம், இது ஒன்ன கிளி செஞ்ச மாயம், கனி உதட்டில் என்னடி வெடிப்பு, இது காற்றினிலே வந்த வெடிப்பு. அப்படிதானே? காயப்படலாமா வேணாவா? ஐயோ இந்த பதில் கேட்டால் அவர் காயப்படுவார் பொழுதே, நானா பண்ணுறது?
காயப்படுத்துகிறவங்கோ நான் காயமே படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான் அப்படிலாம் நினைக்காது. இனிமேப்பட்டு என்ன பண்ணேன், காயப்படுத்திட்டே வேலையாயிடுச்சுக்கோ. யாருன்னா பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குன்னு போய் இங்கே ஒருத்தர் இருக்கிறாங்க, எதனா சிரிப்பு வந்துச்சுன்னா மேலே வந்து ஊத்துருவாங்க. லேசாக இருக்கிறதுனால தப்பிச்சிட்டோம். ஆமாம், இப்போது பெருசாக ஒரு யானை அந்த மேலே வந்து வந்தால் என்ன ஆகுறது? நம்ம மேலே வந்து ஊர்த்து ஒரு தேவாங்க இருந்தால் ஒன்றும் இல்லை, பிரச்சனை முடிஞ்சிச்சு. ஒரு யானை வந்து நம்ம மேலே வந்தால் என்ன ஆகுறது? ஒரே சிரிப்பு வந்துச்சு, யானை தும்பி தச்சுன்னா என்ன ஆகும் நமக்கு அதை? ஐயோப்பா, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இப்போ காயப்படலாமா படக்கூடாதா? காயப்பத்துறவங்கெல்லாம் அப்படியா என்னை போய் ரொம்ப அழகாகிறேன்னு சொல்லிட்டாருங்க. இது எங்கள் வீட்டுக்காரங்க, நீ அழகாகிறேன்னு சொன்னால் ஏன் வீட்டுக்காரன்ட்ட சொல்கிறேன்னு கேட்கணும்னு. நம்ம ஒரு பொண்ணை பார்த்து நீ அழகாகிறேங்க, கல்யாணம் ஆன பொம்பளை நான் தெரியுமா உனக்கு, இதை நான் போய் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லுமா நல்லபடியாக சொல்லி நீ ரொம்ப அழகாகிற. வீட்டுக்காரர்கிட்ட போய் என்ன அழகாகிறேன்னு சொல்லு. அவன் மீஸ் எல்லாம் முறுக்கின்னு ஏன் பொண்டாட்டி அழகாகிறேன்னு, அழகாகிறவங்கள அழகாகிறேன்னு அசிங்கமாகிறேன்னு சொன்னான். நான் தெரியாமல் சொல்லிட்டேன், ரொம்ப கேவலமாகிற அசிங்கமாகறாடா பா, திருப்தி ஆகிடும். ஏன் ஏன் என் பொண்டாட்டி அழகாகிறேன்னு நீ கண்டுபிடிக்க கூடாது, நான் தான் கண்டுபிடிச்சி வச்சுக்கணும் அப்படி தானே? என் பொண்டாட்டி அழகாகிறேன்னு யார் சொல்லணும்? கேண்டீனு போய் வந்துடா நான் அழகாகிறீங்களே நிற்கிறா, ஒரே டென்ஷன் ஆகிட்டு இருக்கிறாங்க, என்ன அழகாகிறேன்ட்டாங்க, என்ன அழகாகிறாங்கன்ட்டு நான் ஒரு டென்ஷன் ஆகிட்டேன். யார் யாரோ அழகாகிறாங்கன்றாங்களே, நம்ம என்னடா வந்துட்டு. இதெல்லாம் காயமாக தெரிலல்ல நமக்கு. என் பொண்டாட்டியை பார்த்து யாரோ ஒருத்தர் அழகாகிறேன்றாங்களே, நியாயமா இது? யார் தான் சொல்லணும்? நான் தான் பேட்டன் ரைட் வச்சுக்கிறேன்னா சொல்லணும். என் பொண்டாட்டி யார் அழகாகிறேன்னு சொல்லணும்? இன்னொருத்தர் சொல்லலாமா? என் பொண்டாட்டி சார் அது, அவர் அழகாகுதுன்னு சொல்கிறாரு. என்ன காயம் இதில், என்ன காயம் இருக்குது? இல்லை காயம் ஏன் படுறாரு அவர்? அப்படிலாம் காயப்படமெல்லாம் இருக்க முடியாது. எவ்வளோ காயப்படுத்திக்கிறானுங்க ஒரு ஒருத்தனும். இப்போ புக்கை வச்சா பக்குந்து யாரோ ஒரு மாடு கட்சி பத்துட்டு இருக்கிறாரு, பாம்பு கட்சின்னு ஒருத்தன் மாடு மேய்ச்சி பத்துட்டானாமா, எவனோ ஒருத்தன் மேலே பறந்து போனால் உள்ளே போட்டானாமா. அந்த உடம்பு திரும்பி போய் பார்த்தா காணாமல் போயிடுச்சாமா. பல்லு வளர்க்காமே பேசிக்கிறானுங்க சானியே. அட்லீஸ்ட் பல்லுனாச்சும் வளர்க்கிட்டு பேசியிருக்கணும்ல, சொல்லு சரியாக வந்திருக்கும்ல. காயப்படாத பேசுகிறவங்க தான் ரொம்ப மோசமானவங்க. ஏன் காயப்பட்ட போதுக்காகவே வாய முடியும்னு இருப்பாங்க சில பேர். இல்லைன்னா பேசினா காயப்படுத்துறதுக்கு தான் நமக்கு கொஞ்சம் அந்த 1x minus பண்ணி கேட்டால் தான் புரியும். அது 4xல பேசிட்டு இருப்பாங்க அவங்க. இந்த காயப்படுறது காயப்படலாம் யார் பிரச்சனை?
காயப்படுத்துகிறாங்களாம்மா. எப்படி காயப்படுத்துகிறாங்க? பலமாக்குறாங்க. கொட்டுறவன் தான் என்ன பண்ணுறான்? எனக்கு பலத்தை போதிக்கிறான். நீ என்ன நினைக்கக்கூடாது, யாருன்னா காயப்படுத்துனாங்க இன்னும் கொஞ்சம் காயப்படுத்து, என்ன பண்ணுவேன், வீரியம் வரட்டும் அட்ரா. என் வீட்டு சொல்லாமா தெரியலையே, யாரோ ஒரு பொம்பளை புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை, யாரோ அந்த பொம்பளை சொல்கிறா, உனக்கு அடிக்க மட்டும்தானே முடியும், அதை என்ன செய், வேற என்ன செய்ய முடியும் உன்னால்? உன்னா தான் பண்ண முடியும். அடிதான் வேலைக்கு போக மாட்டேன், சம்பாதிக்க மாட்டேன், வேறு எதுவும் பண்ண மாட்டேன், என்ன பண்ண முடியும் உன்னால் அதிகபட்சமாக? அதனாச்சும் ஒழுங்காக செய்யடான்றான். அப்போ அது கூட சரியில்லை புரியுதா அவன். இது மாதிரி பீஸுங்கெல்லாம் இருக்குது, நிறைய வேஸ்ட்டு பீஸுங்கெல்லாம், புரியுதா? அதனால் காயத்தெல்லாம் என்ன அத்தனை என்னதான் வீரத்தழும்பு, அது எப்படி காயமாகும்? இல்லை, எனக்கு மனசுக்குள்ளே எவ்வளோ காயம் தெரியுமா? அவ்வளவும் தழும்புகள் தான். அதெல்லாம் தான் என்னை வீடு கொண்டு வேறு மேலே நம்பி வந்திருந்து. அந்த ஜெக்கில் தண்ணி குடிக்கலன்னா என் நிலமை என்ன இருக்கான்? பைத்தியம். கிலோ சில்வர் கிளாஸே குடிச்சிட்டு கம்முன்னு போயிட்டு இருப்பேன். ஓ, இந்த மாதிரி ஒரு டிஃபரன்ஸ் இருக்குது அந்த சமூகத்தில் தெரிஞ்சுது. இல்லைன்னா என்ன இருப்பேன் நான்? பொறுமை இல்லைன்னா எனக்கு என்ன தெரிஞ்சிருக்கான்? புரியுதா? வாழ்க்கையில் பட்ட காயங்கள் தான் என்ன ஆகுது? வீடு கொண்டு எழும்புது. அடியும் பத்தா இன்னும் பலமாக அடிக்கிறதுக்கு சோர்ந்துட்டேன்னா யார் தப்பே? 10வது முறையும் எழுந்து கற்றுக்கோ. பூமி தாய் கொண்டாடுவா, 9 முறை முத்தமிட்டவன்றுவா. நீ மற்றவங்களாம் வந்து ஊந்துட்டான்னுவாங்க. பூமி தாய் என்ன சொல்லுவா? 9 வாட்டி எனக்கு முத்தமிட்டவன்னுவா. எழுந்து நிற்கும் போது தான் நீ யாரு? என்ன பிரச்சனை? காயங்கள் தான் ஒன்று என்ன பண்ணா? புலி என்ன பண்ணா? சிற்பம் ஒன்று சிப்பி கல்லுக்குள்ளே உறங்கும். சின்ன உளி என்ன பண்ணா? தட்டி தட்டி எழுப்போம். புரியுதா என்ன சொல்கிறேன்? அப்புறமா என்ன காயப்படுறாராமே, செதுக்குறாங்கன்னு நினைக்க சொல்ல வர. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.